ஒவ்வொரு நொடியும் உங்கள் கவனத்துக்குள் இருக்க வேண்டும். இல்ல நான் ரெண்டு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேனே, ஏணிப்படியில பாதி ஏறி வந்துட்டேன் கஷ்டமா இருக்குன்னா, அந்த ரெண்டு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்ததுல என்ன பண்ணும்? பேலன்ஸ் தவறி கீழே விழுவீங்க, எங்க அடிபடுவனே தெரியாது. அந்த அடிக்கு மருந்து போட்டுக்கிட்டு நீங்க எந்திரிக்கிறதுக்குள்ள உங்க பக்கத்துல ஏணியில ஏறிட்டு இருக்காரு இல்லையா, அவர் ஏறி மேல போய் நின்றுடுவார். அப்ப நீங்க என்ன செய்யணும்? ஒரு கூட்டம் உங்களை தாண்டி போயிருக்கும், இன்னொரு கூட்டம் உங்களுக்கு இணையாக இருக்கும், இன்னொரு கூட்டம் நீங்கள் முதல் படியில வைக்கும் போது காலை வைக்கும் போது சேர்ந்து வச்சுட்டு இருக்கோம். இதுதான் தினசரி வாழ்க்கை. சரி மேடம், நாங்க இவ்வளோ செஞ்சிட்டோம், இத்தனைக்கு அப்புறமும் நாங்க தோத்து போயிட்டோம், நாங்க வந்து பாஸ் பண்ணல, அப்படிதான் நான் செஞ்சேன், அதுவும் நடக்கும். வாழ்க்கை உங்களுக்கு எந்த உத்தரவாதத்தையும் ஒவ்வொரு படியிலையும் வெல்வெட்டு மாட்டு போட்டு போட்டு அதுல நடந்துவான்னு சொல்லவே இல்லை. அப்படியும் தோல்விகள் நடக்கும், வலிக்கும், மரண வலியை மனது தொட்டு தொட்டு மீளும். இந்த வாழ்க்கையை வாழ வேணுமான்னு தோணும், அதையும் கடந்து வெளிவர வேண்டும். பராக் ஒபாமா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் இல்லையா? நம்ம அமெரிக்க ஜனாதிபதி, நாற்பத்தி நாலாவது ஜனாதிபதி, டூ தௌசண்ட் நைன்ல இருந்து டூ தௌசண்ட் நைன் செவன்டீன் வரைக்கும் அமெரிக்க பிரசிடென்டா இருந்தவர். தன்னை பற்றிய கதையை சொல்லும் பொழுது அவர் சொல்கிறார், ஒற்றை வரியை மட்டும் உங்களுக்கு சொல்றேன், அவரை பத்தி நிறைய தெரிஞ்சிருக்கும். அவர் சொல்றாரு, நீ முயற்சி செய்யாமல் இருப்பது தவறில்லை, தோற்று போவது தவறில்லை, மிகப்பெரிய தவறு எது தெரியுமா? தோல்விக்கு பின் மீண்டும் நீ முயற்சி செய்யாமல் இருப்பது. அதை விட பெரிய தவறு என்ன தெரியுமா? ரெண்டாவது முறை தோத்த பின்னாடியும் மூணாவது தடவை முயற்சி செய்யாம இருக்கிறது. அப்ப உனக்கு மன்னிக்கவே முடியாத தவறு எது தெரியுமா? நீ மூணாவது தடவை தோத்த பின்னாடி நாலாவது தடவை முயற்சி பண்ணாம இருக்கிறது. சோ என்ன சொல்றாங்க? வாழும் உதாரணங்கள். ஒவ்வொரு தோல்விக்கு பின்னும் வெற்றியின் பாதியை அடைந்து விட்டேன் என்று முயற்சி செய், வெற்றி உன் பக்கத்துல வரும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்றேன். இங்க இருக்கிறவங்க யாரும் பாத்தீங்கன்னா பெரிய செல்வந்தரா இருக்க முடியாது. எல்லாரும் மாத சம்பளம் வாங்கும் ஒரு குடும்பத்தை சார்ந்தவங்களா தான் இருப்பீங்க, அல்லது விவசாயம் சார்ந்த தொழில செய்யறவங்களா இருப்பீங்க. இங்க இருக்கிறதுலயும் அந்த உதாரணங்கள் இருக்காங்க. என்ன பண்ணணும்? பெரும்பாலான குடும்ப சூழல் எப்படி இருக்கும்? இருபதாம் தேதிக்கு அப்புறம் ஒவ்வொரு நூறு ரூபாயையும் பத்திரப்படுத்தி முப்பதாம் தேதி வரை வைத்துக் கொள்ள முடியுமா என்கிற சூழலை சேர்ந்தவர்களாக தான் பெரும்பாலும் இருப்போம். சோர்வடையும் பொழுதெல்லாம் அந்த தந்தையின் முகத்தை, தாயின் முகத்தை நினைத்துக் கொள்ளுங்கள். புது வெள்ளம், புது உற்சாகம் உங்களது குருதியில் பாயும்.
எத்தனையோ பேர் ஃபேன்சி ஸ்டோர்ல ஒர்க் பண்றாங்க, எத்தனையோ பேர் துணிக்கடையில ஒர்க் பண்றாங்க. அதுக்கெல்லாம் அனுப்பாம ஒரு அகாடமி, அகாடமியோட சர்வீஸ் is different. நீங்க இங்க உட்கார்ந்து படிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதற்குள் மிகப்பெரிய தியாகம் ஒளிந்து இருக்கிறது. உங்களுக்கு தினசரி பஸ்ஸுக்கான பைசா கொடுக்கறதுலையும், உங்களுக்கான செலவுக்கான பைசா கொடுக்கறதுலையும், உங்களுக்கு தேவையானது செய்யறதுலையும் ஒரு மிகப்பெரிய தியாகம் ஒளிந்திருக்கிறது. இன்னொரு உண்மையை சொல்றேன் உங்களுக்கு, இது உண்மை சத்தியம். இன்னைக்கு பெரிய மனிதர்களாக இருக்கும் அத்துணை பேரும், முகவரி தேவைப்படாத முகங்களை கொண்டிருக்கும் அத்துணை பேரும் இந்த சென்னை மாநகரத்துக்கு ஒரு காலத்துல ஒரு நாள்ல பின்னாடி ஒரு பேகை தூக்கி போட்டுட்டு தோல்ல ஒரு பைய சுமந்துக்கிட்டு வந்தவங்களாதான் இருப்பாங்க. நீங்கள் வியந்து பார்ப்பது பார்க்கும் மனிதர்கள் அல்ல, மனிதர்களால் ஆனது அல்ல இந்த மாநகரம். வியந்து பாக்குறீங்க இல்லையா, அதுல ஒருத்தர் ரெண்டு பேர் தான் எல்லா எல்லா அமெனிட்டிஸும் அவங்களுக்கு கிடைச்சு, எல்லா வசதிகளும் அவங்களுக்கு கிடைச்சு ஜெயிச்சவங்களா இருப்பாங்க. ஸோ நீங்க வந்து திரும்பி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரோட ஹிஸ்டரிக்குள்ளேயும் போய் சர்ச் பண்ணீங்கன்னா எல்லாருமே ஒற்றை பையுடனும் கசங்கிய நோட்டுத்தாள்களை பாக்கெட்டில் சுமந்து கொண்டும் இந்த சென்னைக்கு வந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். இங்க பெரியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மிக இந்த அருமையான ஆஹ் போட்டித் தேர்வாளர்களுக்கு சில நிமிடங்கள் நான் வந்து நான் பேசுனதுல உங்களுக்கு மோட்டிவேட் ஆயிருந்தீங்கன்னா I feel that is my pleasure. I love you all children. Do well. சரியா? நன்றி, வணக்கம்.
Thank you madam. வாழ்க்கையே போராட்டம் தான். தனித்திறமைகளை முயற்சியில் முயற்சியால் பெருக்கிக் கொள்வதுதான் வெற்றியின் முதற்படி. The main thing is no turning back.